இப்போ வந்து நம்ம வந்து கேரட் மால்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ வந்து முந்திரி பாதாம் வந்து எவ்வளோன்னு சொல்லி அளந்து பார்த்துக்குவோம். இப்போ வந்து நம்ம கேரட் மால்ட் பண்ணுறோம்ல, அதுக்கு ஐம்பத்தோரு கிராம் எடுத்திருக்கோம் பாதாம். இதை வந்து ஒரு இதில் கொட்டிக்கிடுவோம். ஏன்னா அரை கிலோவுக்கு. இப்போ அரை கிலோ முந்திரி அளந்துக்குவோம், ஐம்பது கிராம். இப்போ முந்திரி வந்து ஐம்பத்தி மூணு கிராம் அளந்திருக்கோம். அது ஒரு இதில் கொட்டி. இப்போ நம்ம கேரட் மால்ட்டு பண்ண போகிறீங்களா, அது வந்து நானூற்றம்பது கிராம் இருந்துச்சு அரை கிலோவுக்கு. சீக்கிரமும் உங்களுக்கு வந்து முந்நூறு கிராம் தான் இருக்குது. இதை வந்து நம்ம சீச்சு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு நம்ம வந்து இது இது பண்ணையில் நம்ம வந்து எப்படின்னு வீடியோக்குள்ளே பார்ப்போம். கேரட் மால்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சுப்பா. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க, கரெக்டாக அரைச்சி ரெண்டு பவுலில் வச்சுருக்கோம். அதை போட்டுக்கணும். நல்லா கிண்டிக்கிடுவோம். நல்லா கிண்டிட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கேரட்டு கேரட் மால்ட்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கோம். அந்த சர்க்கரையை வந்து இந்த அரை கிலோவுக்கு கொட்டிக்கிடுவோம். இதெல்லாம் எடை போட்டு காமிச்சோம். இது அரை கிலோ அளவு தான். அதனால் இதை வந்து நான் எடை போடலை. எல்லாத்துக்குமே தெரியும்ல இது அரை கிலோ பாக்கெட்டுன்னு, அதனால் எடை போடலை. இதை வந்து நல்லா உருகுற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிடுவோம். என்ன மேலும் தெரிக்கும், பார்த்து கிண்டணும் எதாக இருந்தாலும். ஊறுகாய் இது ஒன்று.
இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை கொட்டியாச்சு. இதை வந்து நல்லா சர்க்கரை கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, உடச்சாச்சு. இதை கிண்டிக்கிட்டே இருப்போம். நல்லா ஒரு லேவியம் வர்ற அளவுக்கு வரையில தான் நம்ம வந்து பாதாம் ஐம்பது எடுத்து வச்சுருக்கிறதும் முந்திரி ஐம்பது வறுத்து வச்சு நுணுக்கி வச்சு பொடி பண்ணதையும் கொட்டணும். இப்போதைக்கு இதெல்லாம் எதுவும் கிண்டக்கூடாது. ஏலக்காய் மட்டும் பொடி பண்ணணும். அது கிண்டிட்டு பொடி பண்ணி போட்டுக்குவோம். இதை கிண்டிட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கேரட் மால்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இது ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிட்டு முந்திரி வந்து ஐம்பது கிராம் எடை போட்டு வச்சேன்ல, அதை வந்து நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குருவோம் ஐம்பது கிராம். இப்போ பாதாம் வந்து ஐம்பது கிராம் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குருவோம். ஏன்னா தனித்தனியாக வச்சாதான் அவன் என்ன போடுறோன்னு தெரியும். அதுக்காக தான் வந்து தனித்தனியாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து பார்த்து வந்துடுங்க. எனக்கு தேய்ச்சி தேய்ச்சிங்க கை பூரா வீங்கி போச்சு. நல்லா ஒரு லேவிய பதத்துக்கு வரணும். நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல வச்சு இதை கிண்டி நம்மளுக்கு ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக கொஞ்சம் பொடியாக வரும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அடைச்சி அரைச்சி அதுக்கப்புறம் தான் இது வந்து நம்மளுக்கு இதாக கிடைக்கும் கேரட்டு மால்டா. இப்போ நம்ம நல்லா இதெல்லாம் கிண்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். இதில் பதம் என்னன்னா, இப்படி வலிக்கிறோம் பாருங்க, வலிச்சுட்டு இப்படி தண்ணி இல்லாமல் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பதம் நம்மளுக்கு வந்து. இன்னும் இதை கொஞ்சம் நல்லா கிண்டிட்டு ஒரு சுருண்டு வரும், அந்த அளவுக்கு வச்சு ஒரு பேன் காற்றுலேயே வச்சு கிண்டிக்கிறணும். இப்போ கிண்டிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துக்குருவோம். இன்னும் லைட்டாக இதை வந்து கிண்டணும். இந்த அளவுக்கு அப்படியே சுருண்டு வரணும்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டியாச்சு. இப்போ இப்போ தான் சுருண்டு நல்லா வருது, திரண்டு. இதை வந்து என்ன செய்யணும்னா நம்ம ஃபேனுங்காற்றுல வச்சு அப்படியே கிண்டி கிண்டி இருந்தது கிண்டிட்டு ஃபேன் காற்றுல வைக்கல பார்த்துக்கலாம். வந்து இந்த அளவுக்கு கிண்டிட்டோம். ஃபேன் காற்றுல வச்சு இப்போ வந்து கிண்டுறோம். கஷ்டமாக இருக்குது, கைதான் வலிக்குது. அது சொன்னபடி கேட்குதான்னு பாருங்கள். நம்மகிட்ட மல்லு கட்டுது இந்த கேரட் மால்ட்டு. ஃபேனில் வச்சு கிண்ட கிண்ட தான் நம்மளுக்கு வந்து உதிரியாக கிடைக்கும். தெரியுதா உங்களுக்கே எப்படி வருதுன்னு? ஃபேன் காற்றுலேயே வச்சு கிண்டணும். வருதா? கேரட்டு மால்ட்டு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஆ ரொம்ப கஷ்டம்தான். தெரி கை தெரிச்சு கை தெரிச்சு கையே வலிக்குது. ரெண்டு பேர் இருந்தால் தான் அதை வந்து செய்ய முடியும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணலாம். இல்லைன்னா என்கிட்ட வேணும்னு சொன்னால் உங்களுக்கு தேவையில்லாத நாங்களே க்ளீன் பண்ணி கொடுப்போம். பக்குவம் இல்லாட்டினே வச்சுக்கோங்க, கெட்டி கெட்டியாக போயிடும், உடைக்கவே முடியாது. இது பக்குவமாக கிண்டணும். ஷோல்ட்ரு கைப்பட்டே வலிச்சிரும். இப்போ இதை என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுட்டு பெரிய ஜாரில் கொட்டி நம்ம வந்து பொடி பண்ணிக்கிறோம். இப்போ அரை கிலோ கேரட் எடுத்திருக்கோம், அரை கிலோ முந்திரி, அரை கிலோ ஐம்பது பாதாம், ஐம்பது முந்திரி எடுத்திருக்கோம், சர்க்கரை அரை கிலோ போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் கிண்ட தெரியாதவங்கன்னா கெட்டி கெட்டியாக ஆயிரும், உடைக்கிற மாதிரி ஆயிரும், ரொம்ப கஷ்டமாயிரும். இது கரெக்டாக பக்குவமாக பண்ணணும். இதே மாதிரி தான் பீட்ரூட் மால்ட்டு, ஏபிசிடி மால்ட்டு எல்லாமே இப்படி, செவ்வாழை மால்ட்டு.
ஏன் இரும்பு சட்டியில் வந்து நம்ம பண்ணுறோம்னா, இரும்பு சட்டியில் வந்து அந்த இரும்பு சத்து சேர்த்து நம்மளுக்கு கிடைக்கும். இரும்பு சத்து இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அது சேர்த்து கிடைக்கும். அதனால தான் நம்ம இரும்பு சட்டில் பண்ணுறது. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு கேரட்டு மால்ட்டு. இதை அரைச்சிட்டு எப்படின்னு பார்த்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஃபேன் காற்றுல வச்சு நம்மளுக்கு உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்க. இதை வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம எப்படின்னு பார்த்துக்குவோம். கேரட் மால்ட்டு பண்ணிட்டோம்ப்பா. பண்ணி டப்பாவில் அடைச்சி வச்சுருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா.